ஆஸ்திரேலியாவில் பிறந்து அமெரிக்காவில் படித்து வளர்ந்து இங்கிலாந்தில் கோல் போர்டு சேர்மனாகவே அப்படி வெளியில் வர்றான், ரிட்டையர்ட் ஆகி வர்றான். ஷூ மேக்கர். இந்தியர்களுக்காகவே எழுதியிருக்கான். நீங்கள் எல்லாம் படித்து பார்க்கணும். Small is பியூட்டிஃபுல்னு எழுதி, அது இப்போ தமிழில் கூட வந்திருக்கு. Small is beautiful வந்துருக்கு. அவன் என்ன கேள்வி கேட்குறான், ஏன் உலக அதிசயத்தில் ஒன்று இந்தியாவில் இருக்கு, தாஜ்மஹால் இருக்கு. அதில் எங்கேயாவது கட்டடத்தில் மின்சாரத்தை பயன்படுத்தியிருக்கானா? அதில் எங்கேயாவது இரும்பை பயன்படுத்தியிருக்கானா? அதில் எங்கேயும் சிமெண்ட்டை பயன்படுத்தியிருக்கானா? உலக அதிசயமே மூணு இல்லாமல் இருக்குது, நீங்கள் எதுக்கு அது மூணு இல்லாமல் எந்த கட்டடமும் இன்னைக்கு இல்லையே ஏன்னு கேட்குறான். ஒன்றும் இல்லை, நீங்கள் அமெரிக்க பாதையை பின்பற்றுகிறீர்கள். நீங்கள் எதுக்கு அமெரிக்க பாதையை பின்பற்றுறீங்க? அமெரிக்கா வன்முறையை கையில் எடுத்துருக்குது. காந்தியும் புத்தரும் அகிம்சையை போதிச்சாங்க. உங்களுக்கு அகிம்சை பாதை தானே வேணும். எதுக்கு எங்கே பார்த்தாலும் சுரங்க சுரங்கமாக தோண்டி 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 சுற்றுச்சூழலை வீணடிக்கிறீங்கன்னு கேட்கலாம்.